வணக்கம். ஒரு புது வருஷங்கிறது வெறும் கேலண்டர்ல தேதி மாறது மட்டும் இல்லங்க, அது நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு சூப்பரான சான்ஸ். இன்னைக்கு இந்த வருஷம் நீங்க பழைய நீங்களா இருக்க போறதில்ல. நீங்க உங்களோட ஒரு புது ஒரு பவர்ஃபுல் வருஷனா மாற போறீங்க. அந்த மாற்றத்துக்கான பயணத்தை இப்ப நாம தொடங்கலாம்.
சரி, போன வருஷத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அது ஒன்னும் அவ்வளவு சுலபமா இருந்திருக்காது இல்லையா? எத்தனையோ புயல்களை, எத்தனையோ சவால்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க.
சில சமயம் உங்க கண்ணு முன்னாடியே உங்க கனவுகள்லாம் உடைஞ்சு போயிருக்கலாம். நீங்க உயிருக்கு உயிரா நம்பின சில பேர் உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். சில நாட்கள்ல அந்த வலியை யார்கிட்டயும் சொல்ல முடியாம என்னடா இது வாழ்க்கைன்னு தனியா உட்கார்ந்து அழுதுருக்கலாம். இந்த வலிகள்லாம் உண்மைதான்.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ வலிகள், இதெல்லாத்தையும் தாண்டி நீங்க இன்னமும் இங்க நிக்கிறீங்க இல்லையா? இதை விட பெரிய வெற்றி வேற என்ன வேணும்? ஒருவேளை நீங்க தோத்து போனவங்களா இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இங்க நிக்கவே முடியாது. நீங்க இன்னும் நிக்கிறீங்க பாருங்க, அதுவே உங்க பலத்துக்கு ஒரு பெரிய சாட்சி. அந்த சக்தியை முதல்ல முழுசா உணருங்க.
சரி, இப்போ உங்க சக்திய நீங்க உணர்ந்துட்டீங்க. இப்போ அந்த சக்திய வச்சு இந்த புது வருஷத்தை எப்படி ஒரு தொடக்கமா மாத்துறதுன்னு பார்ப்போம். புத்தாண்டுனா உண்மையில என்ன, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
புத்தாண்டுன்னு சொன்ன உடனேயே நிறைய பேருக்கு பட்டாசு, வாழ்த்துக்கள், சோஷியல் மீடியா ஸ்டேட்டஸ் இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதோட உண்மையான பவர் அது கிடையாது. புத்தாண்டுங்கிறது ஒரு புது மைண்ட் செட். நம்மளோட பழைய வெர்ஷனை விட்டுட்டு புதுசா மாறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். போன வருஷம் நீங்க செஞ்ச தவறுகளை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஐயோ என்னால முடியாதுன்னு சொல்லி நிக்காதீங்க. அதுக்கு பதிலா அந்த தவறுகளை ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. அதிலிருந்து கத்துக்கிட்டு இந்த வருஷம் இன்னும் ஸ்மார்ட்டா செயல்படுங்க.
சரி, போன வருஷ தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்க நீங்க ரெடி ஆயிட்டீங்க. ஆனா உங்க முன்னேற்றத்தை தடுக்கிற அந்த பெரிய தடை வெளியே எங்கேயும் இல்ல, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. அந்த கண்ணாடியில தெரியிற எதிரி யாருன்னு இப்போ பார்க்கலாம்.
இந்த உலகத்திலேயே உங்களை ஜெயிக்க விடாம தடுக்கிற நம்பர் 1 எதிரி யாருன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, வேற யாருமே இல்ல, நீங்க தான். உங்களை தடுக்கிற அந்த பெரிய சக்தி வெளியே எங்கேயும் இல்ல, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. உங்க நெகட்டிவ் எண்ணங்கள் தான் அது.
என்னால முடியாது, நான் ரொம்ப சாதாரணமான ஆளு, எனக்கு இன்னும் டைம் வரல, இந்த மாதிரி பொய்களை உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறத இன்னையோட நிறுத்துங்க. உங்களை முன்னேற விடாம கட்டி போட்டிருக்கிற கண்ணுக்கு தெரியாத சங்கிலியே இதுதான்.
அந்த பழைய சங்கிலியெல்லாம் உடைச்சு எறியுங்க. இன்னையிலிருந்து இந்த புது மந்திரத்தை தினமும் காலையில எழுந்ததும் கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க, என்னால முடியும், இந்த வருஷம் என்னோட வருஷம்.
ஓகே, இப்போ கரெக்டான மைண்ட் செட் வந்தாச்சு. ஆனா மைண்ட் செட் மட்டும் போதுமா இல்லையா? அடுத்து தேவை ஆக்ஷன். ஏன்னா வெற்றிங்கிறது நாளைக்கு பாத்துக்கலான்னு தள்ளி போடுற விஷயம் கிடையாது. அது இன்னைக்கு இந்த நிமிஷமே ஆரம்பிக்கிறது.
மலைய புரட்டுற மாதிரி பெரிய மாற்றத்தை ஒரே நாள்ல கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. தினமும் ஒரு சின்ன அடி எடுத்து வச்சா போதும். ஒரு நாளைக்கு வெறும் 10 நிமிஷம் புதுசா யாவது கத்துக்கோங்க. ஒரே ஒரு நல்ல பழக்கத்தை இன்னைக்கு ஆரம்பிங்க. ஒரே ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை மனசுல விதைங்க. இந்த சின்ன விதைகள் நாளைக்கு பெரிய மரமா வளரும்.
இந்த புது பயணத்துல எல்லாமே நல்லபடியா ஸ்மூத்தா போகும்னு நான் சொல்ல மாட்டேன். சவால்கள் வரும், தோல்விகள் உங்களை தட்டி பார்க்கும். ஆனா அந்த தோல்விகளை எப்படி நமக்கு ஃபியூலா மாத்திக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒன்னு மட்டும் மனசுல நல்லா ஆழமா பதிய வச்சுக்கோங்க. தோல்விங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது. அது உங்களை ஒரு வைரமா செதுக்கிற உளி மாதிரி. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு தோல்வியும் உங்களை இன்னும் இன்னும் வலிமையாக்கும்.
இன்னைக்கு உங்களை ஏளனமா பாக்குறவங்க, உங்களை குறைச்சி எடை போடுறவங்க ஒரு நாள் உங்க வளர்ச்சியை பார்த்து வாயடிச்சு போய் நிப்பாங்க. மத்தவங்களுக்காக இல்ல, உங்களுக்காக, அந்த ஒரு நாளுக்காக உழைங்க.
இப்போ நாம இந்த பேச்சோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த புது வருஷத்துல நீங்க வேற யாருக்கும் இல்ல, உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கணும். இது உங்க ஃபியூச்சரோட நீங்க போட்டுக்கிற ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி.
இந்த 3 சத்தியத்தையும் இப்போ என் கூட சேர்ந்து உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. 1, நான் எனக்கு உரிய மரியாதையை கொடுப்பேன். 2, என் கனவுகளை நான் எப்பவும் மலிவா நினைக்க மாட்டேன். 3, என்ன சந்தேகப்பட்ட எல்லாருக்கும் என்னோட வெற்றி தான் பதிலா இருக்கும்.
இனிமே உங்க வாழ்க்கையில எந்த எக்ஸ்கியூஸ்க்கும் இடமில்ல, எந்த பயத்துக்கும் இடமில்ல.
நண்பா, ஒரு உண்மையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் உங்களை காப்பாத்த ஏதோ மேஜிக் மாதிரி யாரும் வரப்போறதில்ல. நீங்க தான் உங்களுக்கான கவசத்தை போட்டாகணும். நீங்க தான் உங்க கதையோட ஹீரோ.
ஒரு நாள் இந்த வருஷத்தோட கடைசியில நீங்க திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே அதை சொல்லுவீங்க, நான் அன்னைக்கு கை விட்டுட்டுல, அதனால தான் நான் இன்னைக்கு இங்க வெற்றியாளனா நிக்கிறேன். அந்த ஒரு நாளுக்காக இன்னைக்கே ஆரம்பிங்க. இந்த புது வருஷம் உங்க வாழ்க்கையோட பெஸ்ட் வருஷமா அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.